Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட ஸ்பெஷலே நம்பர்ஸ், ஜிஜி நம்பர்ஸ் தான். நம்பர்ஸ் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நிறைய நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன் நம்மளோட யூடியூப் சேனல்ல. குறிப்பா இந்த வாரம் இந்த வாரம் முழுவதும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நம்பர் கொடுத்துட்றேன். ஒவ்வொருவரும் உங்களோட உங்களுக்கு கொடுத்துருக்க நம்பர்ஸை உங்களோட இடது கையில சுண்டு வரல்ல எழுதிக்கணும். இந்த சுண்டு வரல்ல தான் நீங்க எழுதணும், கிரீன் பென்னில். மேஷ ராசி, மேஷம் எட்டு ஒன்று இரண்டு ஜீரோ சைபர், அதாவது எயிட் ஒன் டூ ஜீரோ. ரிஷபம் ஒன்பது இரண்டு மூன்று மூன்று. மிதுனம் ஒன்று நான்கு ஐந்து ஒன்பது. கடகம் இரண்டு ஐந்து ஏழு இரண்டு. சிம்மம் மூன்று ஆறு எட்டு ஐந்து. கன்னி நான்கு ஏழு ஒன்பது எட்டு. துலாம் ஐந்து ஒன்பது ஒன்று ஒன்று. விருச்சிகம் ஏழு சைபர் இரண்டு நான்கு. தனுசு எட்டு ஒன்று மூன்று ஏழு. மகரம் ஒன்பது இரண்டு நான்கு சைபர். கும்பம் ஒன்று நான்கு ஆறு ஆறு. மீனம் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது. இந்த வாரம் இந்த இந்த வீடியோ வந்ததுல இருந்து ஒரு வாரத்துக்கு வந்து தொடர்ந்து நீங்க இது இந்த உங்களோட இடதுகை சுண்டு விரல்ல பச்சை நிற பேனாவில் டெய்லி இந்த நம்பர்ஸ் எழுதிட்டு வாங்க. உங்களுக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். கவனிங்க, நம்பர் எழுதிட்டு என்ன நடக்குதுன்னு.